சார், இந்த குரு வக்ர பெயர்ச்சிக்கு ஸோ 12 ராசிகளும் எப்படி இருக்கு, அவங்களுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். ஸோ முதலாவதாக மேஷ ராசியில இருந்து ஆரம்பிச்சிடலாம்.
மேசராசி இப்போ தான் சொன்ன மேசத்துக்கு நல்லா இருக்க போகுதுன்னு சொன்னேன். இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் இரண்டாம் இடத்திலிருந்து பலன் செய்வது போன்ற ஒரு சூழலை கொடுக்கும். அப்போ இரண்டாம் இடம்னு எடுத்துக்கிட்டாலே தனம், குடும்பம், வாக்கு, அதே மாதிரி கணவன் மனைவி, குடும்ப உறவுகள். இதுவரைக்கும் பைசா பற்றாக்குறை, கடன்கள் வாங்குவது, கட்ட முடியாமல் திணறது, இப்படிங்கிற பணத்தால் ஏற்படுகின்ற சூழல்கள், இவைகள் எல்லாத்துலேயுமே ஒரு மாற்றங்கள் நிகழ்கிற பார்க்கலாம். அதே மாதிரி சில பேர்களுக்கு எப்போ பார்த்தாலும் வைத்திய செலவு, சார் கடந்த 4 மாதமாக சாப்பிட முடியல, தூக்கம் வரல, எப்போ பார்த்தாலும் டாக்டர்கிட்டே போகிறேன், ஸ்கேன் பண்ணி பார்த்தேன் என் காசு போயிடுச்சு, இப்படியெல்லாம் உடல் ரீதியாக மனக்கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு கூட இந்த குரு வக்கர பயிற்சி ஆனதுக்கு அப்புறமாக அவங்களுக்கு சில முன்னேற்றங்களும் மனத்தெளிவுகளும் உடலில் மாற்றங்களும் நிகழும். இந்த குறிப்பாக சொல்ல போகணும்னு இந்த குரு வக்ரமாகிறதுனால இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் லாபங்கள் ஏற்படும். அதுலேயும் சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கடந்த 5-6 மாதமாக போட்ட காசை எடுக்க முடியல, இல்லை ஏதோ ஒரு காரணத்தில் லாக் ஆகிட்டேன், அவங்ககிட்ட வாங்க முடியல, இந்த வழக்காடி கோர்ட்டுக்கு போனால் தான் நடக்கும் போல் இருக்கு, இப்படி இருந்தவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் உட்கார்ந்து பேசி அதை தீர்த்து கொண்டு தன் பணத்தை எடுத்துக்கொண்டு வருவதற்கு வாய்ப்புகள் வரும்.
ஓகே. ம்.
இது மேசத்தில் பிறந்தவங்களுக்கு உண்மையாகவே சொல்லணும்னா இந்த 2-3 மாதங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும்.
ஓகே.
கடகடன்னு வேலையை பார்க்கலாம்.